Welcome to my channel. இந்த எல்லோ கலர் செடி வந்து வாசலில் வச்சுருக்குறோம். இது வந்து பட்டர் கப் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த செடி பேர். இது வந்து சீடு மூலியமாக நல்லா பரவக்கூடியது. இது நம்ம ரொம்ப கேர்லாம் கிடையாது. இது நான் செடி வந்து தண்ணி அதிகமாக தேவைப்படாத ஒரு செடி இது. இது வச்சுக்கிட்டே இருந்திங்கன்னா வருஷம் முழுக்கவே நமக்கு பூத்துக்கிட்டு இருக்கும். இது வீட்டுக்கு முன்னால் வச்சோம்னா நமக்கு மங்களகரமாக சூப்பராக இருக்குது. இதில் நிறைய விதை வருது. விதை விழுவுற இடத்துல எல்லாம் நம்ம தண்ணி விடாட்டி கூட அது பாட்டுக்கு முளைச்சி தோட்டம் முழுக்க பரவிடுது. அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. பார்க்குறவங்களாம் இந்த சீடை வாங்கிட்டு தான் போகிறாங்க. இது அப்படியே ஒரு கப்பு மாதிரி இருக்கும் பார்க்க, அதில் சீடு நிறைய இருக்கும். அதை எடுத்து எல்லாருக்குமே நான் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறேன். பாருங்கள் என்ன அழகாக இருக்குது இது. இந்த மாதிரி நம்ம ரொம்ப கேர் இல்லாத பிளான்ட்டெல்லாம் வச்சிட்டோம்னா நமக்கு எப்பயுமே தொந்தரவு இல்லை. டெய்லி தண்ணி விடணும், உரம் போடணும் அப்படிங்கிற பிரச்சனையெல்லாம் இருக்காது. இதெல்லாம் வந்து நல்லா இயற்கையிலேயே நல்லா வளரக்கூடிய ஒரு செடி. நம்ம வீட்டில் வச்சுருக்கிறப்ப பார்க்குறதுக்கு நல்லா எல்லோ கலர் இருக்கிறதுக்கு நமக்கு ஒரு கா பாசிட்டிவ் எனர்ஜி நல்லா நமக்கு வரும். நான் அதை பாருங்கள் வாசலில் தான் வச்சுருக்கிறேன். எவ்வளோ அழகாக இருக்குது. இதெல்லாம் ஈஸியாக வளரக்கூடியது, ஈஸியாக ஸ்ப்ரெட் ஆகக்கூடியது. இது நம்ம தொட்டிலையும் வச்சு வளர்க்கலாம். தொட்டியில் நம்ம சாதாரண மண் போட்டு இந்த செடியை வச்சு விதையை போட்டாவே இது ஈஸியாக வந்துடுது. ஸோ வந்து விருப்பப்பட்டவங்க இந்த செடியை வச்சு வளர்த்து பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும். உங்களுக்கும் ஒரு நல்ல மனசுக்கு ஒரு திருப்தியாக இருக்கும்.